ஆரம்பிக்கலாங்களா என் பேர் கிருஷ்ணனுங்க திருப்பூர் ஸ்ரீநகர்ல இருந்து வரோம் திருப்பூர்ல கரைப்பூர் பஞ்சாயத்து ஸ்ரீநகர்ல ஒரு எட்டு ஏக்கர்ல சைட் போட்டு முறையா அனுமதி வாங்கி அங்க ஒரு நூத்தி குடும்பங்கள் ஒற்றுமையா வாழ்ந்துட்டு இருக்காங்க அந்த குடியிருப்பு பகுதிகளுக்கு சொந்தமாக ஒரு எண்பது சென்ட் அவங்களோட பயன்பாட்டுக்காக அந்த சைட் போடும்போது போது ரிசர்வ் சைட்டா ஒதுக்கிவிட்டது அந்த சைட் போட்டவங்க அந்த பஞ்சாயத்து தலைவர் எம்எல்ஏ இவங்க தலைமையில அன்னைக்கு கோயில் பூமி பூஜை நடைபெற்றது பூமி பூஜை நடைபெற்று அந்த எண்பது சென்ட்ல ஒரு நாலு சென்ட்ல ஒரு விநாயகர் கோயில் அம்மன் கோயில் கட்டி கும்பாபிஷேகம் அடுத்த மாசம் நடை இந்த சமயத்துல பக்கத்து தோட்டத்துக்காரு அந்த இடத்த ஆக்கிரமிப்பு செய்யணும்னு சேகரன் பேர் ஆக்கிரமிப்பு செய்யணுங்கிறக்காக அவருக்கு வழி இல்லை இந்த இடம் திட்டாத்த இந்த இடத்துல வழியாத்தான் போகணும் இது எப்படியாவது இவங்க கோயில் கட்டி இவங்க எடுத்துக்குவாங்கிற நோக்கத்தோட அந்த எண்பது சென்டையும் இந்த பொதுமக்கள் கோயில் கட்டுறாங்க இந்த கோயில் கட்டுனாங்கன்னு சொன்னா இங்க இந்து முஸ்லீம் கிறிஸ்தவர்கள் வாழ்றாங்கன்னு பொய்யான ஒரு தகவல் கொடுத்து மத மோதல் உடனே நடவடிக்கை எடுத்து இந்த கோயில அத சம்பந்தமா நம்ம பஞ்சாயத்து ஆபீஸ்ல இருந்து வந்து கோயில் கட்டாதீங்க அடுத்த மாசம் கும்பாபிஷேகம் நிலையில கோயில் நிறுத்துங்க பேசிக்கங்க பேசி முடிச்சுட்டு நீங்க கோயில் கட்டுங்கிறாங்க நூத்தி ஐம்பது பேர் ஆளுக்கு கொஞ்சம் காசு போட்டு ஒற்றுமையா இருக்கக்கூடிய இடத்துல அங்க ஒரு கோயில் வழிபடுறதுக்காக தடுக்கிற நோக்கத்தோட செயல்பட்டதுனால நாங்கள் மாவட்ட ஆசிரியர்கிட்ட வந்து முறைப்பட்டு முறையிட்டு ஐயா எங்களுக்கு நூற்றி ஐம்பதுக்கு ரொம்ப ஒற்றுமையா இருக்கிறோம் நாங்களே கா காசு போட்டு கட்டுறோம் நீங்க வந்து விசாரிச்சுங்க எண்பது சென்ட் நாங்கள் எடுக்கலாம் அதுல நாலு சென்ட் மட்டும் தான் எடுக்கிறோம் பாக்கி இடம் காலியா இருக்குதுங்கிறக்காக கொடுத்துருக்குறோம் அவரும் கூப்பிட்டு பிடிஓ ஆஃபீஸ்ல விசாரிங்க அவங்க எண்பது சென்ட்ல எடுக்கல யாரும் மோட்டர் போட்டிருக்காங்க கோயில் வேலையை உடனடியாக நிறுத்த வேண்டாம் வேலையை ஆரம்பிக்கிட்டுன்னு சொல்லியிருக்காங்க அதுக்காக வந்து கலெக்டர் மட்டும்